வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோடு 21. திருடியது நியாயமா? யார் எதை திருடினார்கள் பார்ப்போமா? விக்ரமாதித்தர் மறுபடியும் மரத்தில் ஏறி வேதாளத்தை தூக்கி கட்டி தன் தோள் மீது சுமந்தவாறு நடந்து கொண்டிருக்கையில், மன்னா, தர்ம சிந்தனையோடு பிறருக்கு நன்மை செய்வதற்காக நீ மிகவும் சிரமப்பட்டு அடர்ந்த காட்டிலும் மேட்டிலும் பேய்கள் உலவ அஞ்சும் இந்த நள்ளிரவில் மயானத்தில் அல்லலுறுகிறாய். நான் ஒரு பேய், தர்மமே வெல்லும் என்று சாஸ்திரங்கள் கூறினாலும் என்னை கண்டு நீ அஞ்சவில்லையா? ஆமண்ணா, இதை நிரூபிக்கும் ஒரு கதையை நான் உனக்கு கூறுகிறேன் கேள் என்று சொல்லி கதையை கூற ஆரம்பித்தது. கடம்பவனம் எனும் கிராமத்தில் கண்ணன், ரங்கன் என்ற இரு மாடு மேய்க்கும் இளைஞர்கள் வசித்து வந்தார்கள். ஒரு நாள் மாலையில் ரங்கனுடைய மாடுகள் ஒன்றை காணவில்லை. அதனால் அவன் கண்ணனை தன் மாடுகளை வீட்டிற்கு ஓட்டி போக சொல்லிவிட்டு தான் தொலைந்து போன மாட்டை தேடிக்கொண்டு காட்டுக்கு போனான். மாலை மங்கும் நேரத்தில் திடீரென புலி எதிரே வர ரங்கன் பயந்து போய் ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் காட்டில் இருள் சூழ்ந்து விட்டது. இனி தொலைந்து போன மாட்டை தேடி பயனில்லை என்று கருதிய ரங்கன் வீடு திரும்ப எண்ணியனான். அவன் அமர்ந்து இருந்த பெரிய மரத்திற்கு சற்று தொலைவில் இருந்த ஒரு புதரில் இருந்து ஒரு நாகப்பாம்பு வெளியே வந்தது. அந்த நாகத்தின் தலையில் கண்ணை பறிக்கும் ஒரு ரத்தினக்கல் ஒளி வீச பிரகாசித்தது. சரசரவென வெளியே வந்த நாகம் ரங்கன் இருந்த மரத்தின் அருகில் தன் தலையில் இருந்த ரத்தினத்தை எடுத்து மரத்தின் அடியில் இருந்த பொந்தினுள் வைத்துவிட்டு சற்று தள்ளி போய் இன்னொரு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு திடீரென ஒரு மனிதனாக மாறியது. நாகதேவனை போல் தோற்றமளித்த அந்த மனிதன் மரத்தடியில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு தவம் செய்ய ஆரம்பித்தான். இதை கண்ட ரங்கன் இனியும் அங்கு இருந்தால் ஆபத்து என கருதி சத்தமின்றி மரத்தடியிலிருந்து இறங்கி ஓடோடி விட்டான். மறுநாள் அதை பற்றி தன் தோழன் கண்ணனிடம் சொல்ல கண்ணனின் விழிகள் வியப்பினால் விரிந்தன. அவன் ரங்கனை பார்த்து, அட பாவி, சரியான முட்டாளா இருக்கிறியே, நாகரத்தினம் மட்டும் நம்ம கையில கிடைச்சா நம்ம பெரிய பணக்காரனாவில்லாமே, பாம்பு தீண்டிய வேற யாருக்காவது அந்த நிலையில இருக்கிறவங்களை நம்ம காப்பாற்றி அவங்க கிட்ட நிறைய பணமும் வாங்கலாமே, இதை ஒரு தொழிலாவே நம்ம செய்யலாமே. சரி சரி, இப்போ ஒன்றும் குடிமொழிக்கு போயிடல, இன்னைக்கு ராத்திரி அந்த இடத்திற்கு நம்ம ரெண்டு பேரும் போவோம். இன்னைக்கும் நேற்று நடந்தது மாதிரியே நடந்தா அதை நம்ம திருடிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னான். ரங்கன் வர மறுத்து விட்டான். ஆனால் கண்ணன் மட்டும் தனியாக காட்டுக்கு போனான். அவன் எதிர்பார்த்தது போலவே அன்று நாகம் வந்தது. நாகதேவன் தீவிர தவத்தில் ஆழ்ந்து விட்டான் என்று தெரிந்ததும் கண்ணன் சத்தமின்றி கீழே இறங்கி ரத்தினத்தை திருடி கொண்டு ஊரை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடினான். மறுநாள் காலையிலேயே அவன் கடம்பவனம் கிராமத்தை விட்டு வெகு தூரம் சென்று மற்றொரு பெரிய கிராமத்தை அடைந்தான். அந்த ஊரில் ஜமீன்தாரின் பெண்ணை ஒரு நாள் நாகம் தீண்டிவிட கண்ணன் தன்னிடம் உள்ள ரத்தினத்தை கொண்டு அவனை உயிர் பிழைக்க செய்தான். கிராமத்திலேயே வீடு அமைத்து தர அவன் அந்த ஊரிலேயே தங்கிவிட்டான். வயல்களும் காடுகளும் நிறைந்த அந்த பிரதேசத்தில் தினமும் பலர் பாம்பு தீண்டி விஷமேறி அவனை தேடி வர அவன் அவர்களை குணப்படுத்தி வந்தான். குவிந்த செல்வமும் ஏராளமாக ஆகிவிட்டது. கண்ணனால் வஞ்சிக்கப்பட்ட நாகதேவன் மறுநாள் காலையில் தவம் கலைந்து எழுந்த பிறகு தன் ரத்தினத்தை தேட அது காணவில்லை.
சுதேந்திரன் என்ற அந்த நாகதேவன் தன் ரத்தினத்தை இழந்து துடிதுடித்து போனான். எதிர்காலத்தில் இந்து என்ற ஒரு பெண்ணை மணக்க விரும்பி அந்த நாகதேவன் கட்டிய மணக்கோட்டை இடிந்து தூள் தூளாகி போனது. அவன் அந்த பெண்ணை சந்தித்ததே மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. அதை பார்ப்போம். ஒரு விவசாயியின் பெண்ணான இந்து பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். ஒரு நாள் அவள் தன் குடிசை வாசலில் நெல்லை காய வைத்துக் கொண்டு அவற்றை பறவைகள் கொத்தாமல் விரட்டி கொண்டிருக்கையில் திடீரென அந்த பக்கம் ஒரு இளைஞன் வந்தான். இந்துவை கண்டதும் அவள் அழகில் மயங்கி அவன் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக அவளிடம் வேண்ட அவள் மறுத்தாள். கோபம் கொண்ட அவனோ அவளிடம் வம்பு செய்ய அவளும் கூச்சலிட்டாள். ஆனால் அவள் கூக்குரலை கேட்டு உதவிக்கு வர அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சுதேந்திரன் அந்த நாகதேவன் நிராதரவாக இருந்த இந்த இந்துவின் மிகவும் பரிதாபப்பட்டு அந்த இளைஞனின் மீது படம் எடுத்து சீரிய பாய அவன் பயந்தோடி போனான். தனக்கு உதவி செய்த அந்த நாகத்தினை நன்றியுடன் இந்து நோக்க திடீரென அந்த நாகம் மனிதனாக மாறியது. அவன் முன் வசீகரமான தோற்றத்துடன் நின்ற சுதேந்திரன், பெண்ணே, என் பெயர் சுதேந்திரன். நான் நாகலோகத்தை சேர்ந்த நாகதேவன். என்னிடம் ரத்தினம் உள்ளது. அதன் சக்தியினால் தான் நான் இப்போது மனித உருவம் எடுத்து உன் முன் நிற்கிறேன். இது என்னுடைய சுய உருவம்தான். என்னால் அதிக நேரம் மனித உருவில் இருக்க முடியாது. ஆனால் நிரந்தரமாக மனிதனாக மாற முயற்சி செய்வேன். அதுவரை நீ எனக்காக காத்திருப்பாயா? எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது என்று கேட்டான். அவளுக்கும் அவனை மிகவும் பிடித்திருந்தது. உடனே எல்லையில்லா ஆனந்தம் கொண்ட சுதேந்திரன் சுக்ரானந்தா என்ற முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து தன்னுடைய விருப்பத்தை அவரிடம் தெரிவித்தார். சற்று நேரம் யோசித்த முனிவர், சுதேந்திரா, கடவுள் ஏதாவது ஒரு காரணத்தினால் தான் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை தந்திருக்கிறார். நீ நாகலோகத்தில் சேர்ந்தவன். அதனால் நீ நாகத்தின் உருவத்தில் இருப்பதுதானே நியாயம். உன் ஆசையை விட்டுவிடு என்றார். சுதேந்திரன் இந்துவின் மீது தான் கொண்டுள்ள அன்பை பற்றி கூறினார். ஆகையால் முனிவர், அவர் மீதுள்ள உன்னுடைய அன்பு மிகவும் ஆழமானது என்று தெரிந்து கொண்டேன். ஆகவே நான் உன் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்ற முயற்சி செய்கிறேன். என்னுடைய தவ வலிமையால் நீ இரவு முழுதும் மனித உருவில் இருப்பாய். இரவு நேரங்களில் நீ பரம்பொருளை தியானித்து தவம் செய்து வா. உன் மூலம் பல ஜீவராசிகளுக்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் நடந்து கொள். சில நாட்களிலேயே நீ நிரந்தரமான மனிதனாக மாறுவாய் என்றார். அவ்வாறு தவம் புரிந்து வந்த இரவுகளில் ஓரிரவில் அவனுடைய ரத்தினம் திருட்டு போயிற்று. அதனால் அவனுடைய சக்திகளை இழந்த அவன் ஒரு சாதாரண நாகமானான். மிகவும் சக்தி வாய்ந்த அந்த ரத்தினத்தை தன்னிடம் இருந்து திருடியவனை பழி வாங்குவதற்கு துடித்தான். அந்த நேரம் வேறொரு கிராமத்தில் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்த கண்ணன் தன் பழைய நண்பன் ரங்கனை பார்க்க விரும்பி கடம்ப வனம் வந்தான். அதாவது அந்த நாகரத்தினத்தை திருடி சென்றான் அல்லவா, அவன் திரும்பி ஊருக்கு வருகிறான். ரங்கனை சந்தித்த அவன் நடந்த அனைத்தையும் கூறிவிட்டு, இன்று நான் நல்ல நிலையில் இருக்கிறேன். அதற்கு காரணமே நீதான். நீ மட்டும் வறுமையில் வாடுவதா? பாதியை உனக்கு தருகிறேன், நீ என்னுடன் வந்துவிடு என்றான். அதற்கு ரங்கன், நன்றி கண்ணா, ஆனால் நியாயமாக உழைத்து கிடைக்கும் கூலியையே நான் விரும்புகிறேன். ஆகவே நீ சென்று வா. அதற்கு பிறகு கண்ணன் தன் ஊரை பார்த்து திரும்பினான். அப்போது வழியில் சுதேந்திரன் கண்களில் கண்ணன் தென்பட்டான். கண்ணனிடம் உள்ள ரத்தினத்தின் சக்தி சுதேந்திரனை ஈர்க்க உடனே அது தன்னுடையதுதான் என்றும் அதை எடுத்து செல்பவனை திருடி சென்றவன் என்றும் உணர்ந்த நாகம் மிகுந்த கோபத்துடன் கண்ணனின் மீது சீறி பாய்ந்து அவனை கொத்தியது. என்ன ஆச்சரியம்!
சுதேந்திரன் தானாகவே மனித உருவம் பெற்றுவிட்டான். அதே சமயம் கண்ணனுக்கு நாகம் தீண்டியது விஷம் ஏறவே இல்லை. இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா விக்ரமாதித்தா, சுயநலவாதியான கண்ணன் நாகம் தீண்டியும் எவ்வாறு விஷம் ஏறாமல் உயிரோடு இருந்தான்? அதைவிட வியப்பானது என்னவெனில், சுதேந்திரன் எவ்வாறு கண்ணனை தீண்டியதும் அவன் மனித உருவம் பெற்றான்? ரங்கன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்வதே தர்மம் என எண்ணி அதன் வழியே நடந்தான். ஆனால் அவன் முன்னேறவே இல்லை. தர்மத்தின் வழியில் நடப்பவர்களுக்கு இந்த கதிதான் ஏற்படுமா? என்னுடைய கேள்விக்கு பதிலை கூறு, உன் தலையை காப்பாற்றிக்கொள் என்றது. அதற்கு விக்ரமாதித்தர், வேதாளமே, ஒரு மனிதன் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அது அந்த பலனின் அடிப்படையினால் மட்டுமின்றி அந்த வேலையை செய்வதற்கு தூண்டுகோலாக அமையும். சூழ்நிலை மற்றும் வேலை செய்பவரின் பாவம் புண்ணியங்களின் அடிப்படையினாலும் அமையும். ரங்கன் மிகவும் கடுமையான உழைத்து வாழும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான். அதனால் அவனால் மகிழ்ச்சியாக வாழ முடிந்தது. எந்தவித எதிர்பார்ப்பும் பேராசையும் அவனுக்கு கிடையாது. ரத்தினத்தை திருடினாலும் அதை வைத்து பாம்பு தீண்டிய பலரின் உயிரை காப்பாற்றும் புண்ணிய செயலைத்தான் கண்ணன் செய்திருக்கிறான். தவிர செல்வம் சேர்ந்தவுடன் அதை தன் நண்பனுடன் பகிர்ந்து அளிக்க அவனை தேடி வந்த நல்ல உள்ளம் படைத்தவன் கண்ணன். தானே அபகரித்து முழுவதையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை அல்லவா? ஆகையால் சுதேந்திரன் என்ற நாகம் தீண்டியதும் அவன் இறக்கவில்லை. சுதேந்திரன் முனிவர் கூறியபடி தானே நேரடியாக எந்த ஜீவராசிக்கும் உதவி புரியவில்லை என்றாலும் அவனுடைய ரத்தினத்தின் மூலமே தானே பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. ஆகவே அவன் நிரந்தர மனித உருவம் பெற்றான். இந்த பதிலை கேட்டதும் வேதாளம் தான் சுமந்து வந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. இந்த வேதாளம் ஏன் இப்படி செய்கிறது என்று நினைக்கிறீர்கள் தானே நேயர்களே? இதனால் தான் பலரின் மனதையும் கூட வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிவிட்டது என்று கூறுகிறார்கள் போலிருக்கிறது. சரியாகத்தான் உள்ளது. தொடர்ந்திருங்கள் நேயர்களே. இனி வரும் அடுத்த எபிசோடில் வேதாளம் இன்னும் என்ன கதை சொல்லப் போகிறது என்று பார்ப்போம். அந்த புதிர் கதைகளை கேட்க எனக்கு கூட ஆவலாகத்தான் உள்ளது. தொடர்ந்திருங்கள். வணக்கம்.